ஹலோ மக்களே, தமிழக அரசினுடைய ரைட்ஸ் திட்டத்துறையிலிருந்து வேலை வாய்ப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 1096 காலியிடங்களை விட்டுருக்காங்க. 10th படித்தவங்களிருந்து 12th any டிகிரின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இங்கே வேலை வாய்ப்பு இருக்குதுங்க. முழு தகவலை சொல்கிறேன், வீடியோவை முழுவதும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. தமிழக அரசின் ரைட்ஸ் திட்டத்துறையிலிருந்து தான் தற்பொழுது வேலை வாய்ப்பு வந்திருக்குதுங்க. ஆனால் நிறைய பேருக்கு இந்த ரைட்ஸ் திட்டம் பற்றி தெரிஞ்சிருக்காது. TN rights திட்டம் என்பது தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகளின் சேர்க்கை, அணுகல் மற்றும் வாய்ப்புகளை மேம்படுத்த உலக வங்கி நிதி உதவியுடன் அரசு செயல்படுத்தும் திட்டமாகும். இத்திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான சமூக பாதுகாப்பு, திறன்கள் பயிற்சி, வேலை வாய்ப்புகள், மருத்துவ சிகிச்சைகள் மற்றும் உளவியல் ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றன. தற்பொழுது இந்த திட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக வேலை வாய்ப்புகளை அறிவிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. கிட்டத்தட்ட 9 விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. Office helper, multi purpose worker இருக்கு, ஜூனியர்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சப்போர்ட்டர் கேட்குறாங்க, ஸ்பெஷல் எஜுகேட்டர், பிளாக் கோஆர்டினேட்டர், இந்த மாதிரி நிறையவே இருக்குது. இந்த வெப்சைட் பார்க்கக்கூடிய லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ டேரெக்டாக நீங்கள் இந்த வெப்சைட்டில் வந்தாலே உங்களுக்கு ஜாபோடைய நோட்டிஃபிகேஷன், அதாவது நியூஸ் பேப்பர் கட்டிங் ஒரு ஆர்டிக்கல் இருக்கும், அதையும் நீங்கள் படித்து பாருங்கள். இதில் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் செப்டம்பர் 24ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 14. ஸோ சரியாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 11 நாட்கள் மட்டும்தான் டைம் இருக்குது. இந்த இடத்துல கிளிக் here for previous வேகன்சின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது கடந்த முறை வந்திருக்கக்கூடிய காலியிடங்கள் பற்றின அறிவிப்பு, அது பற்றின சம் டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி கீழே வாரீங்க அப்படின்னா தற்பொழுது வந்திருக்கக்கூடிய நியூ வேகன்சிஸ் பற்றின டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல இருக்கும். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் செப்டம்பர் 24லேருந்து அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட் இருக்குது. ஸோ வேலை வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே இருக்குது. இப்போ பிளாக் கோஆர்டினேட்டரில் 250 காலியிடங்கள் இருக்குது. இந்த மாதிரி சைக்காலஜிஸ்ட்டில் ஒரு 94 வேகன்சிஸ், ஸ்பெஷல் எஜுகேட்டர் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய கேட்டகரியில் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 1096 காலியிடங்கள் இருக்குது. இதில் ஆஃபீஸ் ஹெல்ப்பர் ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற பட்சத்தில் குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானதுங்க. வேலை வாய்ப்புகள் மாவட்டங்கள் வாரியாக அந்தந்த மாவட்டத்திற்கு பிரித்து பிரித்து கொடுத்துருக்கிறதுனால உங்கள் சொந்த ஊர்லேயே உங்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அப்ளை பண்ண முடியாது. குறைந்தது 2 வருடம் 1 வருடம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. இப்போ ஆஃபீஸ் ஹெல்ப்பர் ஜாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆஃபீஸில் ஹெல்ப்பர் கேட்டகரியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ளிகேஷனை போட்டுருங்க. கல்வி தகுதி 10th pass தான். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,000 ரூபாய் மந்த்லி வந்து ஃபிக்ஸடாக கிடைக்குது. அண்ட் இந்த ஜாபுக்கு குறைந்தது 2 இயர்ஸ் வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நேஷ்னல் இல்லைனா ஸ்டேட் கவர்மெண்ட் லெவலில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கும், not for compulsory. ஒரு ப்ரைவேட்டில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஒர்க்கர் வந்து கேட்குறாங்க.
188 காலியிடங்கள் இருக்குது. குறைந்தபட்ச கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு இல்லைனா 12ஆம் வகுப்பு பாஸ் ஆகியிருந்தால் போதும். உங்களுக்கான சம்பளம் மாதம் 12,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த ஜாபுக்கு குறைந்தது 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்சோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்கூலில் இல்லைனா காலேஜில் ஹாஸ்பிட்டலில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்குது. மற்றபடி மல்டி பர்பஸ் ஒர்க்கர் வேறு எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியரில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாப் இருக்குது. 94 காலியிடங்கள். எனி டிகிரி படித்தவங்க இதற்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. அடிஷ்னலாக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும், higher in English and Tamil இந்த கேட்டகரியில் தெரிஞ்சிருக்கணும், குறைந்தது 2 வருடம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அது ஒரு ஆர்கனைசேஷனில் இல்லைனா ஹாஸ்பிட்டலில் ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு மந்த்லி 15,000 ரூபாய் வந்து சேலரி கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் இதை ஃபாலோ பண்ணி மொபைலிட்டி இன்ஸ்ட்ரக்டரில் ஒரு 94 காலியிடங்கள். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைலிட்டி இன்ஸ்ட்ரக்டர் இந்த கேட்டகரியாக முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். குறைந்தது 3 வருடத்துலேருந்து 5 வருடங்கள் வரைக்கும், அதாவது மாஸ்டர் டிகிரி முடிச்சவங்களுக்கு 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இல்லை பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேணும். மாதம் உங்களுக்கு 35,000 ரூபாய் சேலரி வந்து கிடைக்குது. அண்ட் then occupational therapist, இந்த ஜாப்பில் ஒரு 94 காலியிடங்கள் இருக்குது. பேச்சுலர் இல்லைனா மாஸ்டர் டிகிரியில் அக்குபேஷனல் தெரபிஸ்ட் முடிச்சவங்க அப்ளை பண்ணுங்கள். குறைந்தது 3 to 5 years வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதற்கப்புறம் ஸ்பெஷல் எஜுகேட்டரில் ஒரு 94 காலியிடங்கள். இந்த ஜாபுக்கு மாஸ்டர் இல்லைனா பேச்சுலர்ஸ் டிகிரியில் ஸ்பெஷல் எஜுகேஷன் எடுத்து முடிச்சிருக்கீங்களா, தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். மந்த்லி 35,000 வரைக்கும் சேலரி இருக்குது. இந்த மாதிரி 1-2 ஜாப் இருக்குது. அண்ட் ஃபைனலாக பிளாக் கோஆர்டினேட்டர் வந்து கேட்குறாங்க. 250 காலியிடங்கள் இருக்குது. இந்த 250 காலியிடங்களும் நான் சொன்ன மாதிரி 38 மாவட்டங்கள் வழியாக ஒரு ஒரு பிளாக்ல கோஆர்டினேட்டராக நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இல்லைனா மாஸ்டர் டிகிரியில் சைக்கோதெரப்பி, அக்குபேஷனல் தெரப்பி இல்லைனா ஸ்பீச் தெரப்பி, ஸ்பெஷல் எஜுகேஷனில், சைக்காலஜியில், சோசியல் ஒர்க்கில், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த டிகிரியில், அதாவது இந்த டிசிப்ளினில் நீங்கள் பேச்சுலர் ஒரு மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் நான் ரீசெண்டாக பார்க்கும்போது கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி லைக் நான் சைக்காலஜி முடிச்சிருக்கேன், சோசியல் ஒர்க் முடிச்சிருக்கேன், ஒரு நல்ல ஜாப் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜாபுக்கு 2 வருடம் போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. ஆனால் இது ப்ரிஃபரபிளி தான், அதாவது முன்னுரிமை உங்களுக்கு வழங்கப்படுது. Not for கம்பல்சரிங்க. ப்ரிஃபரபிளி அப்படிங்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஃப்ரெஷரும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கிறவங்க, நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி டிசிப்ளினில் முடித்தவங்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அதுதான் இந்த ப்ரிஃபரபிளிக்கான அர்த்தம், சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் ஒரு சில ஜாபுக்கு பார்த்துறீங்க. இப்போ சைக்காலஜிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 3 இயர்ஸ், அப்போ கம்பல்சரி உங்களுக்கு குறைந்தது 3 வருடம் இருந்தே ஆகணும் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஃபைனலாக ஒரு ஜாப் இருக்குது பாருங்கள், இந்த ஆஃபீஸ் ஹெல்ப்பர். இதில் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் அட்லீஸ்ட், ஓகேங்களா? உங்களுக்கு 2 வருடம் கட்டாயம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மற்ற ஒரு சில ஜாபுக்கெலாம் வந்து ப்ரிஃபரபிளி அப்படிங்கிறத கொடுத்துருக்கிறதுனால ஃப்ரெஷரும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்துடலாம். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. No registration or application fees அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீயாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீஸ் இல்லைல்ல, அதனால் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். செலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அப்ளை பண்ணுற பட்சத்தில் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கேண்டிடேட்டை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அதை ஃபாலோ பண்ணி இன்டர்வியூ இருக்கும். இன்கேஸ் நிறைய நண்பர்கள் அப்ளை பண்ணுறாங்க, அதாவது நிறைய அப்ளிகேஷன் வருது அப்படின்னா ரிட்டன் டெஸ்ட் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ கட்டாயமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்களும் இந்த கைட்லைன்ஸை ஃபுல்லாகவே கோ த்ரூ பண்ணுங்கள். ஸோ இதில் அடிஷ்னலாக வந்து இந்த ஜாபுக்கு நீங்கள் ஆன்லைன் மோட் மூலமாக தான் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆஃப்லைன் மோட் அப்ளிகேஷன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தமிழக அரசு வேலைவாய்ப்பு தான். இனிஷியலாக வந்து உங்களை 12 மந்த்ஸ் கான்ட்ராக்ட் கேட்டகரியில் தான் எடுக்கிறாங்க. அதாவது நிரந்தர வேலைவாய்ப்பு கிடையாதுங்க, ஜஸ்ட் ஒரு கான்ட்ராக்ட் கேட்டகரியில் தான் எடுக்கிறாங்க. எண்ட் ஆஃப் the கான்ட்ராக்டில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஆல்சோ கிடைக்கும். நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னா கான்ட்ராக்ட் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா 5 பொசிஷனுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய குவாலிஃபிகேஷனை பொறுத்து நீங்கள் ஒரு 5 கேட்டகரி ஆஃப் ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா ஜஸ்ட் இந்த வெப்சைட் வந்துட்டு ஜாபோடைய டீட்டெயில்ஸை ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு இந்த இடத்துல ஐ அக்ரின்னு சொல்லி ஒரு டேப் இருக்கா, ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்கள். ப்ரொசீட் டு ஆன்லைன் அப்ளிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூ யூஸராக இருக்கிற பட்சத்தில் நியூ கேண்டிடேட் கிளிக் ஹியர்னு ஒரு டேப் இருக்கா, இதை கிளிக் பண்ணி உங்களுக்கான அக்கௌண்ட், அதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதில் என்னென்ன கேட்டிருக்காங்க, எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் லாகின் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுறதுக்கு மெயில் ஐடி ஆல்சோ கொடுத்துருக்காங்க. இந்த ஐடிக்கு கூட உங்கள் டவுட்ஸை ஃபார்வர்ட் பண்ணி கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். குறைந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் அதே மாதிரி நான் சொல்லிட்டேன், ப்ரிஃபரபிளின்னு போட்டிருக்கிற இடத்துல ஃப்ரெஷரும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஜாபுக்கு சீக்கிரமாக அப்ளிகேஷனை போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.